இஸ்ரேலுக்கு ஆயுத விற்பனை செய்யும் பிரிட்டனுக்கு கடும் எதிர்ப்பு. மிக உயர்ந்த வெளிநாட்டு தூதர் பதவியை ராஜினாமா செய்த அதிகாரி. மதம் கடந்து காசா மக்களுக்காக மனித நேயத்தை நிரூபித்து நெகிழ்ச்சி. போர் குற்றத்தில் அப்பட்டமாக ஈடுபட்டு வரும் இஸ்ரேலுக்கு தொடர்ந்து ஆயுத விற்பனை செய்வதன் மூலம் காசாவில் நடைபெறும் படுகொலைகளுக்கு பிரிட்டனும் உடந்தையாக இருப்பதாக அந்நாட்டின் தூதுவர் தனது பதவியை ராஜினாமா செய்த நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரிட்டனுக்கான அயர்லாந்து தூதரும் தீவிரவாத எதிர்ப்பு பிரிவு தலைமை அதிகாரியுமான மார்க் ஸ்மித் தான் இந்த அதிரடி முடிவை எடுத்தவர். தனது ராஜினாமா கடிதத்தை சக அதிகாரிகளுக்கு இமெயில் செய்து பிரிட்டனில் பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளார். ஒவ்வொரு நாளும் சர்வதேச சட்டங்களை மீறி இஸ்ரேல் காசாவில் போர்க்குற்றங்களை அரங்கேற்றி வருவதற்கு நம் அதிகாரிகளே சாட்சிகளாக உள்ளனர். இஸ்ரேல் அரசின் மூத்த அதிகாரிகள், இராணுவத்தினர் வெளிப்படையாக இனப்படுகொலை உணர்வுடன் நடந்து வருகின்றனர். பொதுமக்களின் சொத்துக்களை சூறையாடி தீ வைத்து கொளுத்த அதனை வீடியோ எடுத்து வெளியிட்டு வருகின்றனர். அனைத்து தெருக்களும் பல்கலைக்கழகங்களும் அழிக்கப்பட்டுள்ளன. மனிதநேய உதவிகள் சென்றடையாமல் தடுக்கப்பட்டுள்ளன. உயிர் பிழைக்க அவர்களால் எந்த இடத்திற்கும் செல்ல முடியாமல் முடக்கப்பட்டுள்ளனர். செஞ்சிலுவை சங்க ஆம்புலன்சுகள் தாக்கப்பட்டுள்ளன. பள்ளிக்கூடங்களும் மருத்துவமனைகளும் தினம்தோறும் இலக்காகி வருகின்றன. இவை அனைத்தும் போர் குற்றங்கள். இஸ்ரேலுக்கு தொடர்ந்து ஆயுதம் வழங்குவதற்கு பிரிட்டன் கூறும் காரணங்களில் நியாயமில்லை. இவ்வாறு அவர் தனது ராஜினாமா கடிதத்தில் தெரிவித்துள்ளார். காசாவில் நடைபெறும் கொடுமைகளை பார்க்கும் தூரத்தில் இருக்கும் எத்தனையோ அரபு சன்னி பிரிவு முஸ்லிம் நாடுகள் தங்களுக்கு கிடைக்கும் ஆதாயம் காரணமாக அந்த படுகொலைகளை கண்டும் காணாமல் இருந்து வரும் நிலையில் பிரிட்டன் அதிகாரியின் இந்த மதம் கடந்த மனிதநேயம் உலக மக்களை சிலிர்ப்பில் ஆழ்த்தியுள்ளது.